Miracles Cinema நேயர்களுக்கு வணக்கம். அச்சு அசல் அப்படியே இருக்காரே, இவர் இல்லனா தனுஷே இல்ல. வைரலாகும் டூப் நடிகரின் புகைப்படம். தமிழ் சினிமாவில் ஒரு மாஸ் ஹீரோவாக வலம் வருபவர் நடிகர் தனுஷ். நடிப்பிற்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்த ஒரு நடிகராகவே சமீப காலமாக தனுஷ் காணப்படுகிறார். அதற்காக அவரிடம் ஏராளமான மாற்றங்கள் அண்மை காலமாக காணப்படுகின்றது. ஆன்மீகம், நடிப்பு, புத்தகம் வாசித்தல் என தனுஷிடம் காணப்படும் இந்த மாற்றங்களை பார்த்து திரை பிரபலங்களே ஆச்சரியப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் மட்டுமில்லாமல் ஹிந்தி, ஹாலிவுட் என இந்திய அளவில் ஒரு பேசப்படும் நடிகராக தனுஷ் மாறியிருக்கிறார். சமீபத்தில் இவர் நடிப்பில் வெளியான கேப்டன் மில்லர் திரைப்படம் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. அவரது நடிப்பில் ஒரு அசுரத்தனம் இருப்பதால் ரசிகர்கள் அனைவருக்கும் ஒரு பிடித்தமான கலைஞராகவே தனுஷ் இருந்து வருகிறார். இந்த நிலையில் நடிகர் தனுஷின் ஒரு சிறந்த நடிகர், மாஸ் நடிகர் என்று காட்டிய படமாக வடசென்னை திரைப்படம் அமைந்தது. அந்த படத்திலிருந்தே தனுஷ் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக தன்னை காட்ட ஆரம்பித்தார். அது மட்டுமில்லாமல் வடசென்னை படத்தில் நடித்ததிலிருந்தே தனுஷ்க்கு டூப் போட்டு நடித்தவர் சையது என்கின்ற டூப் நடிகர். அவர் முதலில் காஸ்டிங்கில் இருந்தாராம். அவரின் தோற்றத்தை பார்த்த வேல்ராஜ் அப்படியே தனுஷ் மாதிரி இருப்பதை உணர்ந்து வடசென்னை படத்தில் தனுஷுக்கு டூப் போட வைத்திருக்கிறார். அதிலிருந்து இப்பொழுது வரை அவரது கேப்டன் மில்லர் படம் வரை இவர்தான் தனுஷுக்கு டூப் போட்டு வருகிறார். அது மட்டுமில்லாமல் தனுஷின் ஐம்பதாவது படத்திலும் இவர்தான் டூப் போட்டிருக்கிறாராம். ஐம்பத்தி ஓராவது படத்திலும் தன்னையே தான் அழைப்பார்கள் என்று காத்து கொண்டிருக்கிறார். மீண்டும் அடுத்த செய்திகளை சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.